கிட்டத்தட்ட welcome travel DS course. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து திருச்சியில் ஒருத்தர் மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி எண்டு இன்றைக்கி நம்ம சுதந்திர தின வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். சிவர் தான் சிவபிரகாஷ் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மார்ச் ஒன்றாந்தேதி, இன்றைக்கி டே வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு. ஸோ மார்ச் ஒன்றாந்தேதி கூடலூர், ஊட்டி கூடலூர் இருக்குல்ல, ஸோ அங்கேருந்து கிளம்பி கன்னியாகுமரி போயிட்டு, கன்னியாகுமரிலேருந்து கேரளா வழியாக கோவா, ஸோ மகாராஷ்டிரா, ஸோ அங்கெல்லாம் போயிட்டு லடாக் வரைக்கும் போயிட்டு நேபாள் வரைக்கும் போய் நேபாள் கரன்சியெல்லாம் பார்த்துட்டு, ஸோ அங்கேயே நம்ம வாரணாசி, லால் டெல்லி வழியாக நம்ம திரும்பி சென்னை வந்து பாண்டிச்சேரி எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிட்டு ஃபைனலாக நம்ம திருச்சி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கிடையாது, நூற்றி எண்பத்தி மூணு நாளுங்க. கிட்டத்தட்ட செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அருண் எதில் போனார்? பைக்கில் போனாங்க கேட்டால் கிடையாதுங்க. ஸோ பைக்கில் ட்ராவல் பண்ண கிடையாது. வாக்கல் லிஃப்ட்டாக கேட்டால் வாக்கல் லிஃப்ட் கிடையாது. ஃப்ளைட்டாக கேட்டால் ஃப்ளைட் கிடையாது. இந்த ஹெல்மெட் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சைக்கிளில் ட்ராவல் பண்ணியிருக்காருங்க. சைக்கிளில் அதுவும் ஒரு தனியாக ஒரு சோலோ ட்ராவலராக சைக்கிளில் இங்கேருந்து கிளம்பி போகிறது ரொம்ப இம்பாசிபிள். கிட்டத்தட்ட இன்றைக்கி லடாக் போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் நூற்றில் ஒருத்தவங்க மட்டும்தான் சிங்கிளாக சோலோவாக ரைட் பண்ணுவாங்க. மேபி எல்லாருமே வந்து குரூப் ட்ரிப்பாக போவாங்க, கொஞ்சம் பயமாக இருக்கும், ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஸோ அந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. பட் நம்ம பிரதர் ஒன்னே வந்துட்டு சிவபிரகாஷ், ஸோ நமக்கு ஒரு ஒன் இயராக நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட நம்ம நம்ம தமிழ்நாடு ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப நம்ம சப்போர்ட்டிங்காக ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து அவர் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணி ரொம்ப நிறைய விஷயம் வந்துட்டு இருந்துச்சு. நானும் நிறைய சப்போர்ட்டிங்காக பேசிகிட்டு இருந்தேன், சப்போர்ட்டிங்காக கொடுத்துட்டு இருந்தேன். அவர் போன சைக்கிள் தான் கிட்டத்தட்ட ஒரு டென்ட்டு, சைக்கிளுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸு, அப்புறம் காத்திருக்கிற பம்பு, ஒரு ஜர்க்கின்னு பாட்டு இது கிளம்பிட்டாருங்க மனுஷன். ஆனால் உண்மையிலேயே நூற்றி எண்பத்தி மூணு நாளாக இம்பாசிபிள்ங்க. அவரோட எப்படி ட்ராவல் பண்ணார், ஸோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார், எல்லாமே வந்து அவரோட சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பட்ஜெட் ட்ரிப் எப்படி இருந்துச்சு, அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நம்ம இந்த ட்ராவலில் மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, அவர் எதுக்காக போனார் அப்படின்னா சேவ் அவேர்னஸ், அதாவது save water and plastic awareness, ஓகேங்களா? ஸோ பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் கிளம்பி போயிருக்காரு. நீங்களே பாருங்கள் விஷயத்த. ஸோ நம்ம national flag. So T N forty three king maker சொல்லிட்டு ஒரு YouTube சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இன்ஸ்டாவிலையும் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு நீலகிரி, அதாவது அவர் ஊர் நீலகிரி கூடலூர் ஓகேங்களா. கூடலூர்லேருந்து கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரிலேருந்து all over India, Ladakh and Nepal. So Ladakh வந்து நம்ம தமிழ்நாடு தான், இந்தியா தான். நேபாளும் முடிச்சுட்டு இந்த கீழே லாஸ்ட் எண்ட்லேருந்து மேலே எண்டு வரைக்கும் கவர் பண்ணிட்டு ஸோ ஃபுல்லாகவே கவர் பண்ணி முடிச்சிட்டாரு. சைக்கிள் ரைடு தாங்க. Plastic awareness and save water. So இந்த ரெண்டு விஷயத்துக்காக ஒரு தமிழ்நாடு முழுக்க நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் அண்ணா தம் சிவா ப்ரோ வந்து கிட்டத்தட்ட ஸோ இந்தியா பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அது இந்த வண்டியில் இந்த சைக்கிளில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட நம்ம வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், நானே சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா டைம் நிறைய டைம் பஞ்சராக இருக்கிற ஒரு ஹீல்ஸில் ஏறிட்டு இருப்பார், வண்டி பஞ்சரு, ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஆகும். சில டைம் அவரே பஞ்சர் ஒட்டுவா, சில ஒட்ட முடியாமல் இருக்கும், ஸ்பேருக்கு ஒரு வீல் இருக்கும், இந்த பேகு, இந்த டென்ட்டு, இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்குங்க. ஒரு ட்ராவல் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாடு ட்ரிப் பண்ணும்போது ரொம்ப இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு தெரிய விஷயம் இல்லை. எங்கேயுமே ரூம் ஸ்டே பண்ணல, எல்லா இடத்தையுமே நம்ம டென்ட் ஸ்டே பண்ணியிருந்தோம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நமக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி பிரதருக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட போய் பேசலாம், அவர் எங்கே என்னென்ன பண்ணிருக்காரு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். பட் ஆனால் பிரதர் வந்து உண்மையிலே பிளாஸ்டிக் அவேர்னஸ் ரொம்ப பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இல்லை, வேர்ல்டில் ஃபுல்லாகவே இன்றைக்கி பிளாஸ்டிக் மட்டும்தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு எதிரியாக இருக்குது. ஸோ அதோட அவேர்னஸும் சேவ் வாட்டர். ஸோ அதுக்காகவும் போயிருக்காரு. எங்கேருந்து கிளம்புனீங்க? ஃபஸ்ட்டு எப்படி ட்ராவல்?
ஹாய் ப்ரோ, நான் ஐஎம் சிவா.
ஓகே
தமிழ்நாடு ஊட்டி நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி போய் தமிழ்நாடு மேக்ஸிமம் தமிழ்நாடுலேருந்து Kerala, Karnataka,
ஓகே okay. almost எத்தனை ஸ்டேட் கவர் பண்ணிப்பீங்க? எத்தனை ஸ்டேட்?
பதினாறு பதினேழு state complete finish and Nepal, Bhutan,
பதினேழு ஸ்டேட்ஸ். ஓகே. ஆக்சுவலாக வந்து ஆ Bhutan, பூட்டானுங்கிறது ஸ்டேட் கிடையாது, அது வேற ஒரு Other country.
other country.
So நேபாளுங்கிறதும் அதையும் முடிச்சிட்டாப்புல. அங்கெல்லாம் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஸ்டே பண்ணுறதா இருக்கட்டும்?
உண்மையுமே ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ப்ரோ. டேஞ்சர்னு சொல்கிறத விட animal animals attack and snake attack.
என்ன அனிமல்ஸ் இருந்துச்சு?
Anim oh very very danger snake,
snake அட்டாக்கா? Okay, அது சைக்கிள் சோலோவாக ட்ராவல் பண்ணி ரொம்ப கஷ்டம்.
very very danger bro. And solo travel is very best, but danger definitely.
Okay okay okay. இதை விட வந்து இந்த ட்ராவலில் நீங்கள் என்ன மெயினாக கான்செப்டோட போனீங்க? இங்கேருந்து இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணீங்க, என்ன கான்செப்ட், என்ன விஷயம்?
Yes, கான்செப்ட் அப்படின்னா என்னோட long dream, என்னோட நம் ஆசை hobby and social awareness and save water and plastic awareness and my hobby this all India cycle solo cycle travel.
Okay, long dream. Okay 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 bro. Okay okay. So இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பிரதரை மீட் பண்ணலாம் மட்டும்தான். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நம்ம வந்து இவரை மீட் பண்ணணும், எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார். ஏன்னா தனியாக ஒரு மனுஷன் இங்கேருந்து வந்து நம்ம சென்னை போகலாம், டெல்லியும் போகலாம், லடாக் போயிட்டுலாம், மேட்ரே இல்லைங்க. It's not important. எந்த விஷயமும் கஷ்டம் கிடையாது, கஷ்டப்பட்டால் எல்லாமே சாதிக்க முடியும். ஆனால் நம்ம பிரதர் வந்து தனியாக சைக்கிளில் போகிறதுங்கிறது எனக்கு யோசிக்கவே முடியல. ஏன்னா வந்து குரூப் ட்ரிப் நான் கேள்விப்பட்டிருக்கேன், குரூப்பாக போகிறது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம். தனியாக எப்படி ப்ரோ அந்த விஷயம் மட்டும் சொல்லுவோம் ப்ரோ எனக்கு.
தனியாக அப்படின்னா
சரி வந்துடு.
ஐ மீன் தனியாக okay bro, but single is best.
Okay
கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் பழகிட்டோம்னா, தனியாக இருக்க பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தனியாக போயிடலாம்.
okay okay bro. Okay, அவேர்னஸ் வந்து சேவ் வாட்டர் அண்ட் வந்து பிளாஸ்டிக் அவேர்னஸ். ஸோ அந்த விஷயத்தை ஏன் எடுத்து போனீங்க?
Social definitely pollution and
okay, இன்றைக்கி இருக்க பொல்யூஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிளம்புற அன்றைக்கி மார்ச் ஒன்றுங்க, இன்றைக்கி எத்தனை ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுங்க. இன்னும் ஒரு எயிட் டென் டேஸில் முடிஞ்சிருமா? Ten days one week மேலே twenty days ஆகுமா?
ten days twenty days something, ah twenty days.
Twenty டேஸில் எயிட் முடிச்சிருவாப்புல. ஸோ இப்போ வந்து என்னென்னா மார்ச் ஒன்று ஆகஸ்ட் பதினஞ்சு, கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி மூணு நாளுங்க. கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப கஷ்டம் சீரியஸாக. நம்ம தமிழ்நாடு ட்ரிப் பண்ணுறப்போ நம்ம மூணே கால் மாதம் வைக்கிறேன். நம்ம பண்ணது நம்ம பைக்கில் பண்ணோம். எல்லாத்தையும் மரம் வச்சுட்டு போனோம், நம்ம டைம் ஆனிச்சு. பட் ஆனால் ரொம்ப கஷ்டம் சைக்கிளில் போயிட்டு ஒவ்வொரு இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள். ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ப்ளஸ் வந்து யூடியூப் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம T N forty three king make சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஏதாவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே நம்ம இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ தட்டி விட்டுருங்க. நம்ம டெய்லி வீடியோஸ் கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வீடியோ வந்துட்டு இருக்கு. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சேனல் நம்ம சேனலை வந்து இது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கறதுனால நம்ம வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் பட் பிரதர் கூட அங்கேயே நினச்சா மட்டும் எனக்கு போதும். ஏன்னா ஒரு நம்ம தமிழ்நாடு ட்ரிப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒழுங்கையே கிடைக்கல. ஃபைனலாக நமக்கு வந்து ஜாக்கி அவார்டு கொடுத்தாங்க. அகைன் வந்து நமக்கு வந்து டீ கலை அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ பிரதர் கண்டிப்பாக நிறைய அவார்ட்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. So all the best bro, thank you for ஒரு ரைடு வந்து இதுக்கப்புறம் இல்லை, இதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் நாங்கள் ஒரு ரைட் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துட்டு இருக்கோம். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye T S Squad, bye bye K M families, bye சொல்லிடுறா.
Okay, bye.